வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் நமக்கு இருந்ததுன்னா நம்ம கவலைப்படுறதுல நியாயம் இருக்குங்க. ஆனால் மனம் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கு? நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லைனாலுமே நம்மளை கவலைப்பட வச்சுக்கிட்டு இருக்குங்க. எப்பயோ நடந்த நெகட்டிவான விஷயங்கள் சம்பந்தமான எண்ணங்களை வெளிப்படுத்தி நம்ம கவலையோடு இருக்க வைக்கிதுங்க. இதனால தான் நிறைய பேர் அவங்க கவலைகளுக்கு அடிக்ட் ஆகி போயிருக்காங்க. வாழ்க்கையில் கஷ்டம் இல்லைன்னா ஏதோ இழந்த மாதிரி நிறைய பேர் உணர்றாங்க. அவங்க கவலைகளையே எல்லாரும் நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எவ்வளோ வேதனையான விஷயம் பாருங்களேன். இதை தான் மைண்ட் ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் பொதுவாகவே எல்லா விஷயங்களையும் எக்ஸாஜரேட் பண்ணி காட்டுங்க, மிகைப்படுத்தும். அது டிராமாவை விரும்புங்க. நெகட்டிவான எண்ணங்களுக்குள்ள நம்ம மூழ்கி போய் இருக்கணும், நம்ம இயந்திரத்தன்மையாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மனதனுடைய திட்டமே. ஒரு பெண்ணுக்கு வினோதமான ஒரு பிரச்சனை. அவங்க வயிற்றுக்குள்ள தவளை இருக்கிறதா அவங்க உணர்றாங்க. எல்லார்கிட்டையும் அதை சொல்கிறாங்க. என் வயிற்றுக்குள்ளே தவளை இருக்குது, அது கத்திக்கிட்டே இருக்குது, வயிற்றுக்குள்ளே இந்த பக்கமும் அந்த பக்கமும் அது தவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் வீட்டில் யாரும் நம்பலை. ஆனால் இவங்க அடிக்கடி இதை சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்களும் இவங்களை மருத்துவர்கள்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. மருத்துவர்களும் இவங்களை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, இது மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு வந்து வயிற்றுக்குள்ளே தவளை இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக நம்புகிறாங்க. வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க இந்த பிரச்சனையை, இது எனக்கு சரிப்படுத்துங்க சரிப்படுத்துங்கன்னு. 10 டாக்டர்ஸ் கிட்ட அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டாங்க. எல்லாரும் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. அடுத்து 11வது டாக்டர் கிட்ட அந்த பெண்ணை பரிசோதனைக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பெண் டாக்டர் கிட்ட வயிற்றுக்குள்ளே தவளை இருக்கிறதா சொல்கிறாங்க. டாக்டரும் பெண்ணுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த பெண்ணை உளவியல் ரீதியாக தான் அணுகணும் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த பெண் கிட்ட சொல்கிறாரு, சரிம்மா நான் சின்ன சின்ன டெஸ்ட் எடுத்து பார்க்குறேன், அதுக்கப்புறம் நான் அதை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. சும்மா அந்த பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்காக சில டெஸ்ட் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பெண் கிட்ட சொல்கிறாரு, ஆமாம் உன் வயிற்றுக்குள்ளே தவளை இருக்குது, பயப்படாத, ஒரு குறிப்பிட்ட நாள் நான் ஆப்ரேஷன் பண்ணி அந்த தவளையை வயிற்றுக்குள்ளேருந்து எடுத்துடுறேன் அப்படிங்கிறாரு. அந்த பெண் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. பரவாயில்ல, டாக்டர் அதை நான் சொல்கிறத நம்புறாரே அப்படின்ட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த குறிப்பிட்ட நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அந்த பெண்ணுக்கு மயக்க மருந்து கொடுக்குறாங்க. ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி சும்மா எல்லாரும் நடிக்கிறாங்க. அந்த பெண் மயக்க நிலையில் இருக்கும்போது டாக்டர் அங்கே இருக்க ஆட்களை கூப்பிட்டு பக்கத்து வயல்லேருந்து ஒரு தவளையை பிடிச்சிட்டு வர சொல்கிறாரு. அவங்களும் ஒரு தவளையை ஒரு பாட்டிலில் பிடிச்சி எடுத்துகிட்டு வராங்க. அந்த பெண் மயக்கத்துலேருந்து தெளிந்ததுக்கப்புறம் டாக்டர் அந்த பெண்கிட்ட சொல்கிறாரு, உன் வயிற்றுக்குள்ளே இருக்கிற தவளையை எடுத்தாச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிலில் இருக்கிற தவளையை காட்டுறாரு. அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷங்க. டாக்டர் சொல்கிறார், நீ இனிமேல் நீ கவலைப்பட தேவையில்லை, நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறாரு. அந்த பெண்ணும் ஹாஸ்பிட்டலேருந்து நிம்மதியாக கிளம்பி போகிறாங்க. பிரச்சனை இதோட முடியலைங்க. அடுத்த 4 நாளில் அந்த பெண் மறுபடியும் அந்த டாக்டரை பார்க்க வராங்க. பதட்டத்தோடையும் பயத்தோடையும் வராங்க. டாக்டர் அந்த பெண் கிட்ட கேட்குறாரு, என்னம்மா வயிற்றுக்குள்ளே இருக்க தவளையை தான் எடுத்தாச்சுல, எதுக்கு பதட்டத்தோடு இருக்க அப்படின்னு. உடனே அந்த பெண் டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க, டாக்டர் நீங்கள் தவளை எடுத்துட்டீங்க, ஆனால் அதனுடைய குட்டிகள் வயிற்றுக்குள்ளேருந்து கத்திக்கிட்டே இருக்கு, இந்த பக்கம் அந்த பக்கம் வயிற்றுக்குள்ளே தவிக்கிட்டு இருக்கு, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு அந்த பெண் சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன இந்த கதை ரொம்ப வேடிக்கையாக இருந்தாலும் மனம் இப்படி தான் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லைனாலுமே மனம் பிரச்சனைகளை உருவாக்குங்க.
அதன் மூலமாக தான் நம்மளை அது கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம வாழ்க்கையில் சவால்கள் போராட்டங்கள் இல்லைன்னு நான் சொல்ல வரலங்க. அந்த சவால்கள் போராட்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்காருங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் மூலமாக எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்மளால் கடந்து வர முடியுங்க. ஆனால் மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு? நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த சவால்களும் போராட்டங்களும் ரொம்ப பூதாகரமாக நமக்கு மிகைப்படுத்தி காட்டுதுங்க. அந்த பிரச்சனைகள் நம்மளை மூழ்கடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி மனம் நமக்கு எண்ணங்கள் மூலமாக கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மை அப்படி கிடையாதுங்க. இறைவன் நமக்கு கொடுத்துருக்க அந்த ஆற்றல் மூலமாக எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்மளால் கடந்து வர முடியும். வாழ்க்கையில் சில நேரம் கஷ்டங்கள் வரும்போது நம்ம மனம் உடைஞ்சு போயிடுறோங்க. இறைவன் ஏன் என்னை கைவிட்டுட்டாரு, பிரபஞ்சம் ஏன் எனக்கு எந்த உதவியும் செய்யலை அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்போங்க. ஆனால் அந்த தருணத்துலையும் இறைவன் நம்மளை வழி நடத்துகிறாரு, இறைவன் நமக்கான ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம முழுமையாக நம்பணுங்க. ஒரு உதாரணம் உங்களுக்கு இப்போ சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸ்வெட்டரில் சில ட்ரெஸ் மெட்டீரியலில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணும்போது ஆரம்பத்தில் அந்த டிசைன் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்க. கஜா முஜான் இருக்கும். ஆனால் அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் முடித்ததுக்கப்புறம் அந்த ஸ்வெட்டரையோ ட்ரெஸ் மெட்டீரியலையோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதே மாதிரி தாங்க நம்முடைய வாழ்க்கையும். இப்போ நம்ம எதிர்கொள்ளக்கூடிய கஷ்டங்களும் போராட்டங்களும் என்ன நோக்கத்துக்காக நமக்கு வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்க. ஆனால் இறைவன் நம்மளை குறித்து ஒரு உயர்ந்த திட்டம் வச்சுருப்பாருங்க. இப்போ இருந்து நீங்கள் அடுத்த ஒரு 2 வருஷத்துலேயோ 3 வருஷத்துலேயோ இப்போ நடந்த இந்த பிரச்சனையை நீங்கள் கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுங்க. இந்த சூழ்நிலை மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பீங்க. இந்த இக்கட்டான சூழ்நிலை உங்களை வடிவமைச்சிருக்குங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, இறைவன் உங்களை டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான ஒரு வாய்ப்பு அவர் ஏற்படுத்துகிறாரு அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வேலை முடிகிறதுக்கு இரவு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணி அந்த காரில் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டுருக்கீங்க. அப்போ அந்த நேரத்தில் அந்த கால் டாக்ஸி டிரைவர் என்ன பண்ணுறாருன்னா வேறு ஏதோ ஒரு பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த டிரைவரும் பார்க்குறதுக்கு முரட்டத்தனமாக இருக்காருங்க. நீங்கள் சொல்கிறீங்க அவர்கிட்ட, இந்த பாதையில் போனால் என் வீட்டுக்கு போக முடியாது, வேறு ஏதோ ஒரு பாதையில் நீங்கள் போகிறீங்கன்னு. அந்த டிரைவர் உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுறாரு, இல்லை நான் உங்களை சரியான பாதையில் தான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இரவு நேரம் அந்த டிரைவரும் பார்க்குறதுக்கு முரட்டத்தனமாக இருக்கார், வேறு ஏதோ ஒரு பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகிறார் அப்படிங்கிறப்ப ஒரு பதட்டமும் பயமும் உங்களுக்கு வருங்க. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், அதே சுச்சுவேஷனில் அந்த காரில் டிரைவர் பக்கத்தில் உங்கள் அப்பா உட்காந்துருக்காரு, இல்லை உங்களுடைய நண்பர் உட்காந்துருக்காரு, இல்லை உங்களுடைய சகோதரன் உட்காந்துருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்க. அந்த டிரைவர் தவறான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போனாலும் அந்த காருக்குள்ளே உங்கள் அப்பா இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த டிரைவர்கிட்ட ஆர்கியூ பண்ணுவீங்க, அந்த சுச்சுவேஷனை தன்னம்பிக்கையோடு ஹேண்டில் பண்ணுவீங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லையும் இருக்கலாங்க. பொருளாதார நெருக்கடி இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், உறவுகள் சார்ந்த போராட்டங்கள் இருக்கலாம், வேலை தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையை நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த சூழ்நிலையிலும் இறைவன் உங்க கூட இருக்காருங்கிறத முழுமையாக நம்புங்க. எப்படி அந்த இரவு நேரத்தில் அந்த காருக்குள்ள உங்கள் அப்பாவோ உங்கள் சகோதரனோ உங்கள் நண்பரோ இருந்தால் அந்த சுச்சுவேஷனை எவ்வளோ தன்னம்பிக்கையோடு நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்களோ, அதே மாதிரி இப்போ நீங்கள் எதிர்கொள்கிற இக்கட்டான சுச்சுவேஷன்லையும் இறைவன் உங்கள் கூட இருக்காருங்கிறத முழுமையாக உணர்ந்து
அந்த இறைவன் உங்களுக்கு தேவையான எல்லா ஆற்றலையும் கொடுத்து இப்போ நீங்கள் எதிர்கொள்கிற சவாலான சூழ்நிலையை கடந்து வருவதற்கு உங்களுக்கு உதவி செய்வாருங்கிறத முழுமையாக நம்புங்க.
சில நாட்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமத்துக்குள்ள இரவு நேரத்தில் காட்டு யானை ஒன்று வந்துருச்சுங்க. அந்த காட்டு யானை ஒரு மூதாட்டியை விரட்ட ஆரம்பிச்சிருக்கு. சரியா அந்த மூதாட்டியை அட்டாக் பண்ண போகும்போது அந்த மூதாட்டி என்ன தெரியுமா பண்ணாங்க? கணேசா விநாயகா அப்படின்னு அவங்க கத்திருக்காங்க. இறைவனை அந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்காங்க. என்ன தெரியுமா நடந்தது? அவ்வளோ வேகமாக அட்டாக் பண்ண வந்த யானை அப்படியே பின்வாங்கி போயிடுச்சுங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அந்த நேரத்திலையும் நம்மளால் இறைவனை நினைக்க முடியுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க எல்லார்ட்டையும் கேட்கணும்னு நினைக்கிறேங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த நேரத்தில் உங்களை இறைவன்கிட்ட அர்ப்பணிச்சிடுங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் இறைவன் நடத்துகிற அற்புதத்தை பார்க்க முடியுங்க. உலகத்திலேயே மகிழ்ச்சியான நாடாக ஃபின்லாண்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 6 தடவை தொடர்ந்து மகிழ்ச்சியான நாடாக ஃபின்லாண்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அங்கே இருக்க மக்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னா, அந்த நாட்டில் மென்டல் ஹெல்த்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மனதை எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்வு அந்த நாட்டில் அதிகமாக இருக்குங்க. இப்போ எதற்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கும் இறைவனுக்கும் இடையில இருக்கிறது அந்த மனம்தாங்க. மனதை நம்ம சரியாக ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இறைவனுடைய அன்பை முழுமையாக உணர முடியுங்க. அந்த இறைசக்தியை முழுமையாக உணர்ந்து நம்ம வாழ்க்கையில் நிறைவாக நம்மளால் வாழ முடியும். பல மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்த முடியுங்க. நீ நன்றாக இருப்பாய், நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய், என் பரிபூர்ண ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.